Hi, Balaji Nagar second street எங்க இருக்கு?
இப்ப நீங்க அங்கதான் இருக்கீங்க. யார பார்க்கணும்?
51ஆம் நம்பர் வீட்டுக்கு போகணும்.
51 எதிர் வீடு தான், ஆனா அது காலியெல்லாம் இருக்கு.
நாங்க தான் அங்க குடி வர போறோம்.
அப்படியா? ஐ சி.
போலாம்.
ஏண்டி தனலட்சுமி, புது வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி புளியார் சுழி போட்டியா? நான் என்ன ஊமையா? மீசைக்கு மேலையும் கீழையும் அசைது, இதை பார்த்தா உனக்கு வாயா தெரியல? முந்திரி கொட்டை மாதிரி உனக்கு என்னடி பேச்சு? அதுவும் ஒரு ஆம்பளை கிட்ட.
நான் சாதாரணமா தான் கேட்டேன்.
ஏண்டி அது இந்த ஐயம் பெருமாள் கண்ணுக்கு சாதாரணமா தெரியலையேடி. அந்த காரணியும் ஒரு பொம்பளை உட்கார்ந்துருக்கா, அவ முகத்துல என்ன நிதானம், என்ன சாந்தம், என்ன ஒரு அமைதி. அவளை பார்த்தாவது நீ திருந்திரி.
நீங்க திருந்தவே மாட்டீங்க. அவ தெரு பேரு தானே கேட்டா, உங்க முகத்துல ஒரு திருவிழாவே தெரிஞ்சதே. அவ யாரு, எங்க தங்கியிருக்கா, எல்லாம் தெரிஞ்சுக்கணுமா?
அம்மா,
என்ன பழக்கம் போல உங்க அப்பாவுக்கு வக்காலத்தா? எல்லாம் எனக்கு தெரியும்.
வாங்கய்யா, வாங்கம்மா, வாங்க. உங்களுக்காக இந்த புரோக்கர் பொன்னம்பலம் சூப்பர் வீடை செட்டப் பண்ணி வச்சிருக்கேன். வலது காலை எடுத்து உள்ள வச்சு வாங்க வாங்க. ஐயா, இதான் பூஜார, நல்லா பாத்துக்குங்க.
ஃப்ரண்ட்ல ஹால் சின்னதா இருக்கு, அதுவும் பூஜை ரூம் ரொம்ப சின்னதா இருக்கே.
சாமி படத்துல தானே இருக்க போறாரு, படுத்தா பொருள போறாரு, அது போதும்,
இதுதான் மாடிக்கு போற படிக்கட்டு. வாங்க, பார்த்து வாங்க, சைக்கிள் போகுது. இதுதான் ஸ்டோர் ரூமு, உள்ள பாருங்க. அடுத்தது முக்கியமானது பாத்தீங்களா, இதுதான் பெட்ரூம்.
ஏங்க, இதுல கட்டில் போட்டா நடக்கவே முடியாது போல இருக்கே.
அது போதும். நம்ம தானே இருக்க போறோம்.
இல்ல, ஒரு வீடுன்னு பார்த்தா எல்லா சௌகரியத்தையும் பார்க்க வேண்டாமா?
எல்லா சௌரியம்னா
அப்பா,
என்னப்பா உங்க அம்மாவை சொன்னதும் உனக்கு தாங்கலையாப்பா?
ஐயா அங்க பாருங்க, பால்கனியை போய் பாருங்க.
எதிர் வீடு ரொம்ப நல்லா கட்டியிருக்காங்க.
டாக்டர் விடம்மா, இந்த ஏரியாலேயே பெரிய டாக்டர், தங்கமான மனுஷன்.
ஏன்பா நீ வீட்டுக்கு மட்டும்தானே புரோக்கரு?
ஆமா.
ஏண்டி தனலட்சுமி, வந்த வீட்டை பாருடினா எந்த வீட்டை எல்லாம பாக்குறேடி? முதல்ல வீட்டை பாப்ப, அப்புறம் அந்த வீட்டு கேட்டை பாப்ப, அப்புறம் அந்த வீட்டுக்காரன் உன்னை நோட்டம் பாப்பான். உன்னை கட்டிக்கிட்டதுக்கு நான் எத்தனை வீடு நீ மாத்துறது?
இந்த வீடே போதுங்க.
அம்மா
என்னப்பா தச்சிட்டியா?
தச்சிட்டம்மா. நீங்க அளவே கொடுக்காம தைக்க சொல்லிட்டீங்க. நான் பிந்து கோசம் நினைச்சிட்டு குத்து மதிப்பா தச்சிட்டேன். இதை யாருமா மாட்டிக்க போறா?
தச்சிட்டல, போ. மேரி, மேரி, இங்க வா, போய் இதை மாத்திக்கிட்டு வா போ.
എന്തിനമ്മേ?
இந்த ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு வா போ. எல்லாத்துக்கும் அபிநயம் முடிக்க வேண்டியதா இருக்குது.
അമ്മേ, ഈ ഡ്രസ് നന്നായിട്ടില്ല. என்னம்மா, என்ன அசிங்கம்?
வாய் மூடு. பழைய ட்ரெஸ் இவ போட்டுக்கிட்டு அழுக்கி குலுக்கி நடந்தப்ப என் வயிறு கலங்குனது எனக்கு தாண்டி தெரியும். இனிமே இந்த ட்ரெஸ் எடுக்கவே கூடாது போ.
എന്തോ അമ്മേ?
இனிமே இந்த ட்ரெஸ்ஸ கழட்டவே கூடாது போ.
மகாலட்சுமி, என் நிலவரம் எல்லாம் உனக்கு தெரியும். எனக்கு எல்லா சௌகரியமும் வசதியும் பெருகணும். தனலட்சுமி, தனலட்சுமி,
என்னங்க?
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் நியூஸ். இந்த வீட்டுல நான் உன்னை மகாராணி மாதிரி நடத்த போறேன். 4 பேர் பாக்குற மாதிரி நீ தோட்ட வேலை செய்யற, கடை கட்டிக்கு போற, அப்புறம் பாக்குற எவனும் நான் உன்னை சௌகரியமா வச்சுக்கலன்னு என்ன தப்பா நினைக்க கூடாது பாரு. உன் சந்தோஷம் தான் ஏன் சந்தோஷம். ஆகையினால நீ எப்போ சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக தோட்டக்காரன் டிரைவர் வேலைக்கெல்லாம் ஆளுகளை அப்பாயின்மெண்ட் பண்ண போறேன். அவங்க எல்லாம் வந்திருக்காங்க, போய் இன்டர்வியூ பண்ணிட்டு வந்துடுறேன். வணக்கம் ஐயா. பாய்ஸ், எல்லா இடத்துலயும் 60 வயசை டச் பண்ணிட்டாலே ரிட்டையர்மெண்ட்டை கொடுத்துருவானுங்க. ஆனா 70 வயசை கிராஸ் பண்ணவங்களுக்கு தான் இந்த ஐயம் பெருமாள் அப்பாயின்மெண்டே கொடுப்பான். அது ஏங்கிறது எனக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியம்.
அந்த ரகசியம் எனக்கும் தெரியுங்க.
என்னது உனக்கும் தெரியுமா?
ஒரு கிழவனோட வேதனை உங்க மாதிரி ஒரு கிழவருக்கு தானே தெரியும்.
I say get out. ஏன்பா உன் பேர் என்ன?
என் பேரு கமலக்கண்ணு. ஒரு வருஷமா கமல காந்தின்னு மாத்தி வச்சுக்கிட்டேன்.
ஆமா, என்ன என்னமோ பச்சை குத்தி இருக்கிய, அம்மன் படம் மாதிரி தெரியுது.
ஈழத்தம்மனு குருபாணி படம் பார்த்த அன்னைக்கு குத்திக்கிட்டேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்ன எதால குத்துவேன்னு எனக்கே தெரியாது. Get out. நீ எதுக்கு வந்திருக்க? தோட்ட வேலைக்கா?
ஆமாங்க.
உனக்கு பிடிச்ச தோட்டம் எது?
பணத்தோட்டம் 10 தடவை பார்த்திருக்கேனே.
ஊர் எது?
பூந்தோட்டம்.
பரவாயில்ல, உனக்கும் தோட்டத்துக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது.
ஆமாங்க.
இது என்ன பூவு?
ஐயோ, கண்ணுக்கு சரியா தெரியலையே.
பார்வை ரொம்ப வீக்கு போல இருக்குது.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏன்
எனக்கு கண்ணு நல்லாவே தெரியுங்க. இது அது அதோ பாருங்க, சிட்டு ஜீன்ஸ் பேண்ட், கருப்பு கலர் டீ ஷர்ட்டு.
சிட்டா டீ-ஷர்ட்டா?
அங்க பாருங்க தொங்குது கழுத்துல செயின்.
என்னய்யா? ஏண்டா கிட்ட இருக்கிற பூ தெரியல, எட்ட இருக்கிற பொண்ணு தெரியுதா? Get out! என்னய்யா விரலெல்லாம் மோதிரம்?
இதுக்கு பின்னாடி ஒரு கதையே கீதுங்க.
பின்னாடி நடந்த கதையெல்லாம் வேணாம், இதுக்கு முன்னாடி நடந்த கதையை சொல்லு.
நான் எந்த வீட்டுக்கு வேலைக்கு போனாலும் அந்த வீட்டு வேலைக்காரி எனக்கு செட்டப் ஆயிடுவா. அதுக்கு அடையாளமா ஒரு மோதிரத்தை மாட்டிடுவா. அதாங்க இதெல்லாம்.
சுண்டு விரல மட்டும் மோதிரத்தை காணோம்.
இந்த ஒரு விரல் தாங்க பாக்கியாக்கியது. கடவுள் எப்பதான் கண்ணு தரப்பானோ?
கடவுளை கண்ணை திறக்க விட மாட்டேன், அதுக்கு முன்னாடி உன் கண்ணை நோண்டிடுவேன். Get out! என்னய்யா யூனிஃபார்மோட வந்துட்ட? இனிமே இன்டர்வியூ பண்றதுக்கு என் உடம்புல தெம்பு இல்ல. உன்னை தோட்டக்காரனா அப்பாயிண்ட் பண்ணிட்டேன். யோ என்னையா உடனே குனிற?
ஐயா
யோ என்னத்தையா தேடுற?
ஐயா, உங்க காலை தேடுறங்க.
கால் இங்க இருக்கியா? நீ தான் இந்த வீட்டுக்கு சரியான ஆள். ஓகே ஓகே, அப்படியே இரு. உன் பேர் என்ன?
காலுங்க.
அதுதான் உடம்புல ஒரு ஓரமா தொடப்பு குச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்க. பேரை சொல்லியா?
வேலுங்க, டிரைவர் வேலைக்கு வந்திருக்கேன்.
டிரைவிங் லைசன்ஸ் எங்க?
இருக்கு, இந்தாங்க.
என்னையா இது ஓலைச்சுவடியை காட்டுற?
எங்க காலத்துல லைசன்ஸ் இப்படிதாங்க கொடுத்தாங்க.
யோ நீ டிரைவர் தானா இல்ல ஆவியா?
சத்தியமா டிரைவருங்க, ரொம்ப ஆவி வந்த டிரைவருங்க. இது வரைக்கும் ஒரு ஈ கொசு மேல கூட வண்டி ஏத்துன இல்லைங்க.
சத்தியமா?
சத்தியமா.
இந்த சாவி காரை எடு.
கை கொடுங்க.
குடுக்குறேன்.
வண்டி எங்க இருக்குங்க?
போ. கரெக்டான பாத்தி மாட்டிக்கிச்சு, நீ பயமே இல்ல.
என்னம்மா அது அசிங்கம்?
தர்மார் தாயே, நீ தான் காப்பாத்தணுமா? ஒன்னும் புரியலையே.
என்னையா தீபாராதனை காட்டுற? வெரி குட், வண்டியை ஓட்டு.
கேட் எங்க இருக்குது?
ஏட்டா?
ஐயா, நான் முதல்ல என் மகனை தான் இங்க வேலைக்கு அனுப்புறதா இருந்தேன். ஆனா நீங்க சின்ன வயசு பசங்களை நம்புறது இல்ல, கிழவனுக்கு தான் வேலை கொடுப்பீங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் வந்தேன். ஐயா, எனக்கு வண்டி ஓட்டத்துல நினைச்சாங்க. மகனுக்கும் வேலை இல்லை, குடும்பத்துல வறுமையா வறுமை. வண்டி ஓட்டி 10 வருஷம் ஆச்சு, டச் விட்டு போச்சு. நான் எப்படியாவது சமாளிச்சு வண்டி ஓட்டிடுறேன் ஐயா. வேலை இல்லைன்னு மட்டும் சொல்றாங்க ஐயா. ஐயா,
வச்சிடுறேன்.
வாலிபமே வா வா வா, தேன்மழையே தா தா தா.
ஏண்டா என்னைக்காவது வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கியா? வியாபார நேரத்துல வெளியே போகாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உனக்கு.
முதலாளி கோவப்படாதீங்க, நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சா எனக்கு மாலை போட்டு நீங்க வரவேற்பீங்க.
என்னது அது?
மதன காம லேகியம். நம்மள மாதிரி கிழவங்களுக்கு முதுமைக்கு திரை போட, இளமைக்கு இறை போட பவர்ஃபுல் நிவாரணி.
ஏண்டா பொறுக்கி, எங்க பொறுக்குனே?
பிளாட்பாரத்துல தான்.
ஏண்டா பஜார்ல கடை போட்டு பல லட்சம் ரூபாய் சரக்கு போட்டு மேல ஃபேனை போட்டு கீழே போனை போட்டு உனக்கு 1000 ரூபாய் சம்பளமும் போட்டு கடையில வச்சா இந்த பிளாட்பாரத்துல பொறுக்கிற புத்தி இன்னும் உன்னை விட்டு போகல. உன்னை சொல்லி குத்தம் இல்லடா, இந்த ஊரை ஏமாத்துறதுக்குன்னே லேகியம் சூரணன்னு விக்கிறானுங்களே, அவனுங்களை நாலு சாத்து சாத்துனா தான் சரியா வரும். நகரா நகரா நகரா.
வேண்டாம் முதலாளி.
மகா மகா ஜனங்களே, இது சாதாரண லேகியம் இல்லை. அரோகரா காட்டிலே அம்பேல் மூலிகையாலே கோவிந்தா கோவிந்தா சாமிகள் கண்டுபிடிச்ச மதன காமலேகியம்.
இந்த மதன காம லேகியத்தோட பெருமையை சொல்ல தமிழ்ல வார்த்தையே இல்ல.
அப்படின்னா இந்தியில போல.
நிறுத்துங்கடா. உங்களுக்கு எவ்வளவு தில் இருந்தா ஏன் மருந்து கடைக்கு முன்னாடி எதிர்கடை போட்டு இங்க ஊரை ஏமாத்திக்கிட்டு இருப்பீங்க. டேய், நானா கடையை அடிச்சு காலி பண்றதுக்கு முன்னாடி நீங்களா அதையெல்லாம் பொறுக்கிட்டு ஓடிடுங்க.
மகா மகா ஜனங்களே, பாருங்க இந்த அநியாயத்தை. எங்க மருந்து விற்பனையை பார்த்து தொழில் ரீதியா பயந்து எங்க மதனகாம லேகியத்தை பத்தி கேவலமா பேசுறாரு.
அப்படி என்னடா மகிமை?
அப்படி கலந்து சொல்றேன், சன்னியாசம் போனவன் சம்சாரத்தை தேடி வருவான்.
வயசான கிழவனுக்கு வாலிப வேகத்தை கொடுக்கும்.
அதங்காப்பிட்டாரி மனைவியை அடிபடிய வைக்கி
சில கிழவனுங்க சின்ன வயசு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க மேல சந்தேகப்படுவாங்க.
வீட்டை விட்டு போகும்போது பொண்டாட்டியை கூட்டிட்டு போக மாட்டான், பூட்டிட்டு போவான்.
60 வயசு கிழவனை தான் வேலைக்கே வைப்பாங்க.
இது மட்டுமல்ல, பொண்டாட்டி பூ வச்சா சந்தேகம், பொட்டு வச்சா சந்தேகம், புது புடவைய கட்டினா சந்தேகம்.
அது மட்டுமா, மாடு மேல நின்னா
இந்த பலவீனம் உள்ளவர்கள் ஒரு மண்டலம் எவ்வளவு நாள் 58 நாள் தொடர்ந்து இந்த மதனகாம லேகியத்தை சாப்பிட்டு வந்தா நீங்க சொல்றபடி அவங்க பொண்டாட்டி ஆடுவா.
58 நாள்.
அவளை நீங்க இங்க விட்டுட்டு 5 வருஷம் துபாய்க்கு போய் ஹாயா வேலை செய்யலாம். இங்க தானா பொறுக்கு குழந்தை. என்ன சொல்ற?
ஆமாங்க.
ஏங்க நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானுங்களா?
என்ன வார்த்தை கண்டுபிடிச்சீங்க? இந்த லேகியத்தை கண்டுபிடிச்ச என் 3வது தாத்தா மேல சத்தியம், பட்டி தொட்டி எல்லாம் பரப்பன என் 2வது தாத்தா மேல சத்தியம், இதை எனக்கு கத்துக் கொடுத்த 1வது தாத்தா மேல சத்தியம்.
அம்மா, இந்த தாத்தா யாரு?
யார பார்த்து தாத்தானே? அவர் என் புருஷன், ஆம்பளை சிங்கம்.
இந்த லேகியத்தோட மகிமையை தொடர்ந்து காட்டுற. அடியே அலங்காரவல்லி, வா இந்த பக்கம் உட்காரு.
அத்தா வந்துட்டேன்.
என்னங்க ஆம்பளை சிங்கம் உக்கார சொன்னா படுத்துக்குச்சு.
அதுதான் இந்த லேகியத்தோட மகிமை. நிக்க சொன்னா உட்காருவா, உட்கார சொன்னா படுத்துருவா. 10 வருஷமா தமிழ்நாட்டிலேயே சிறந்த தம்பதிகள் நாங்க தான் பாராட்டு பத்திரம் வாங்கியிருக்கோம். எங்கடி அந்த பில்ல காட்டா பாருங்க, எல்லாம் இந்த லேகியத்தோட மகிமை.
ஆம்பளை சிங்கம், நான் உனக்கு உங்க லேகிய வியாபாரத்தை விரிவுபடுத்துற விஷயமா தான் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கிறேன்.
நான் இந்த லேகியத்தை வெறும் வியாபார நோக்கத்தோட மட்டும் ஆரம்பிக்கலீங்க. காலையில எந்திரிச்சு பேப்பரை விரிச்சா அவன் பொண்டாட்டியை இவன் இழுத்துக்கிட்டு போனா, இவன் பொண்டாட்டியை அவன் இழுத்துக்கிட்டு போனா, பொண்டாட்டி மேல சந்தேகப்பட்டு தலையை வெட்டுனா, எங்க பார்த்தாலும் கள்ளக்காதல். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த லேகியத்தை தயாரிச்சு நம்ம சமுதாயத்துக்கு ஒரு சேவை செஞ்சுக்கிட்டு வர்றேங்க.
உங்க சேவையில இந்த ஏழைக்கும் கொஞ்சம் பங்கு கொடுக்க கூடாதா? உங்க லேகியத்தை தமிழ்நாடு பூரா விற்கிற உரிமையை நீங்க எனக்கு தரணும்.
அதுல ஒரு சின்ன சிக்கல்.
என்ன?
என் பொண்டாட்டி தான் என் பிசினஸுக்கே மூலதனம். அவளை கேட்காம நான் எதையுமே பண்றதில்லை.
ஐயோ, அந்த பத்தினி தெய்வத்தை நான் மறந்துடுவேனா? பத்திரத்துல உங்க பேரையும் சேர்த்திருக்கேன். இந்தாங்க 25,000 ரூபாய் அட்வான்ஸ். பிசினஸ் ஓன்னு போச்சுன்னா பாதி பாதி ஷேரு.
ஐயோ, என் பொண்டாட்டி பத்தினி தெய்வமே.
ஆமா, அந்த லேகியக்காரனை விட்டுட்டு எப்ப என் கூட ஓடியார போற?
ஏயா, ஓடி போறதுன்னா கையில 4 காசு வேணாமா?
அவனே 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் நடு ரோட்ல அல்லாடிட்டு இருக்கான். அவன் எப்ப காசு சேர்க்கறது, நாம எப்ப ஓடி போறது?
அவசரப்படாதியா, எவனாவது ஒரு இழுச்சவாயன் கிடைக்காமல போயிடுவான். லம்பா ஒரு அமௌண்ட் கிடைச்சதும் கலவனுக்கு நாமத்தை போட்டுட்டு நாட்டை விட்டு போயிடுவோம்.
கள்ளி நீ.
நேரம் நல்லா இருக்கு. பேனாவை கையில பிடிங்க.
கை அடிங்க. ஹோட்டலுக்கு வந்தாலே உங்க சில்மிஷம் தாங்க முடியல.
என்ன ஒரு இனிமையான குரல்! இந்த குரலை நான் கனவுல கூட கேட்டதில்லையே.
இல்ல, இது எங்கேயோ கேட்ட குரல்.
எங்க? அங்க பாருங்க, வாழைத்தண்டு மாதிரி காலு பள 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 பளன்னு மின்னுது. இப்படி ஒரு காலை என் வாழ்நாள்ல பார்த்ததே இல்லை.
இந்த பாதத்தையும் கொலுசையும் நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேன்.
நீங்க எங்கேயோ கேட்டதையும் பார்த்ததையும் என் வாழ்நாள்ல பார்க்காததையும் கேட்காததையும் நான் இப்பவே பார்த்தாகணும். படிச்சு படிச்சு சொல்லி 100வது தடவையா எனக்கு துரோகம் பண்ணிட்டியடி சண்டாளி.